டெல்லி உயர்நீதிமன்ற நீதிபதி ஒரு பரபரப்பான குற்றச்சாட்டிற்கு ஆளாகி இருக்கிறார். சமூக ஆர்வலர்கள் இவர்கள் எல்லோரும் இதை பத்தி குரல் கொடுத்து கொண்டிருந்தார்கள். எல்லோரும் இந்த சம்பவத்தை மறைக்க அனைவரும் முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். சட்டப்படி அவரை வந்து ஒன்றும் செய்ய முடியாது என்ற அந்த சூழ்நிலை தான் இன்னமும் நிலவி கொண்டிருக்கிறது. இன்னொரு முக்கியமான கருத்தும் எல்லா இடத்துலையும் வெளியில வந்துட்டு இருக்குது. என்ன அப்படின்னா, பாஜக. அனைவருக்கும் வணக்கம். யஷ்வந்த் வர்மா, டெல்லி உயர்நீதிமன்ற நீதிபதி, ஒரு பரபரப்பான குற்றச்சாட்டிற்கு ஆளாகி இருக்கிறார். அவர் வீட்டில் மார்ச் 15 தீப்பிடிச்சு எரியுது. அவர் அன்னைக்கு அந்த வீட்டில் இல்லை. உடனடியாக வீட்டில் இருக்கவங்க எல்லாம் ஃபயர் இன்ஜினுக்கு ஃபோன் பண்ணி தீப்பிடிச்சி எரியுதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. தீயணைப்பு வண்டி வருகிறது. வந்து உடனடியாக தீயை அணைக்க முயற்சி செய்கிறார்கள். தீயை அணைக்கிறார்கள். அணைக்கும் போது பார்த்தா அந்த வீட்டுக்குள்ள கட்டுக்கட்டாக பணம் கொஞ்சம் எரிஞ்சு போயிருக்கு. I think recovery என்ன அப்படின்றது இன்னும் நமக்கு தெரியல. இது உடனடியாக இந்த தகவல் வெளியில வரல. 2-3 நாள் கழித்து ஊடகங்கள்ல ஒரு நீதிபதியுடைய வீட்டில் இந்த நீதிபதி பேரை சொல்லி இவருடைய வீட்டில் இப்படி கட்டுக்கட்டாக பணம் எரியப்பட்டிருக்கிறது, எரிந்த நிலையில் கண்டுபிடித்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு செய்தி வந்தது. உடனடியாக உச்ச நீதிமன்றம் வந்து அவர் அலகாபாத் கோர்ட்டுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்க அப்படின்னு ஒரு செய்தி வந்துச்சு. பின்னர் சில பத்திரிகைகள் எல்லாம் அப்படி ஒரு சம்பவமே நடக்கல, எந்த பணமும் எரிக்கப்படவில்லை என்று அப்படி ஒரு செய்தியும் வந்தது. எல்லோரும் இந்த சம்பவத்தை மறைக்க அனைவரும் முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். ஏனோ உண்மை வெளியே வராமலே போய்விடுமோ என்ற அந்த ஒரு ஆதங்கம் இருந்தது. உச்சநீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய மூத்த வழக்கறிஞர்கள், சமூக ஆர்வலர்கள் இவர்கள் எல்லோரும் இதை பத்தி குரல் கொடுத்து கொண்டிருந்தார்கள். உண்மையான விசாரணை நடத்தப்பட வேண்டும், நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். அஃப்கோர்ஸ் பல மீம்ஸும் வந்துச்சு. தாலுகா ஆஃபீஸ்ல 2000 ரூபா லஞ்சம் வாங்கினா அவனுக்கு வந்து 4 வருடங்கள் தண்டனையோ இல்லை 7 வருடங்கள் தண்டனையோ கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இங்க வந்து கோடிக்கணக்கான பணம் நீதிபதி வீட்டில இருந்து எரியூட்ட நிலையில கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இதற்கு என்ன தண்டனை? எல்லோரும் சமம்னு சொல்றீங்க சட்டத்திற்கு முன்னால், ஆனால் இது வந்து சமமான ஒரு நிலைதானா என்று எல்லோரும் கேட்கிறார்கள். அஃப்கோர்ஸ் அப்புறமா வந்து உச்ச நீதிமன்றத்துடைய உத்தரவின்படி அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பணம் எரிந்ததாக இருந்த அந்த வீடியோஸ் வெளியே விடப்பட்டது. உச்ச நீதிமன்றம் வந்து ஒரு தலைமை நீதிபதிகள் கொண்ட குழுவை அமைத்து இதை உடனடியாக இதை பற்றி விசாரித்து ஒரு அறிக்கையை கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவரை வந்து அலகாபாத் உயர்நீதிமன்றத்துக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்க அப்படின்னு போது அங்கே இருக்கக்கூடிய அந்த வழக்கறிஞர்கள் சங்கமும் தொடர்ந்து இதற்கு எதிராக குரல் கொடுத்து வருகிறது. எங்க உயர்நீதிமன்றத்தில் அப்படி ஒரு நீதிபதி வந்தால் நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம், இது என்ன டிரான்ஸ்ஃபர் தான் பனிஷ்மெண்ட்டா என்று பல கேள்விகள் எல்லோரும் எழுப்பி கொண்டிருக்கிறார்கள். இப்போ இந்த அடிப்படையை பார்க்கும் பொழுது உங்க எல்லாருக்குமே ஒரு சந்தேகம் வரும். நீதிபதிகள்னா என்ன, அவங்களெல்லாம் சட்டத்திற்கு முன்னால சமம் கிடையாதா, அவங்களுக்கெல்லாம் எந்த பிரச்சனை என்ன பண்ணாலும் அவங்க தப்பிச்சு போயிடலாமா அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்பது புரிகிறது. ஆனால் இதில் நம்முடைய அரசியலமைப்பு சட்டம் என்ன சொல்கிறது, ஏன் உடனடியான நடவடிக்கை இல்லை அப்படின்றத பார்ப்போம். இப்போ இதே ஒரு டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜ் இல்லை அதற்கும் கீழே இருக்கக்கூடியவர்கள் அப்படின்னா பல இது போல லஞ்ச வழக்கில் சம்மந்தப்பட்டவர்கள் மேலெல்லாம் உடனடியாக நடவடிக்கை பாய்ந்திருக்கிறது. உடனடியாக கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். உடனடியாக அந்த பணம் கைப்பற்றப்பட்டு அந்த வழக்குகள் எல்லாமே நடந்து கொண்டிருக்கிறது. உங்கள் எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும், கலி ஜனார்தன ரெட்டி அவருக்கு வந்து ஜாமீன் கொடுப்பதற்காக 5 கோடி ரூபாய் லஞ்சம் வாங்கினார்னு சொல்லி உடனடியாக அந்த டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜை வந்து ஆந்திராவில் கைது செய்தார்கள். இங்கே அது போல நிகழவில்லையே, எல்லோரும் அங்கலாய்த்து கொண்டிருக்கிறார்கள். என்ன சட்டம், நம்முடைய சட்டம் என்ன சொல்கிறது? ஒரு உயர் நீதிமன்ற நீதிபதி மேல இப்படி ஒரு குற்றச்சாட்டுகள் வருகிறது என்றால் உடனடியாக செய்யக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்றத பார்ப்போம். நம்முடைய அரசியலமைப்பு சட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஷரத்து, ஒரு கான்செப்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா இண்டிபெண்டன்ஸ் ஆஃப் the judiciary. அதாவது ஒரு நம்முடைய அந்த நீதிபதிகள் நீதி பரிபாலனம் என்பது வந்து ஒரு தனித்தன்மையோடு இருக்க வேண்டும், தனித்துவமாக இருக்க வேண்டும், எதையும் சார்ந்து இருக்கக்கூடாது. அப்பதான் சரியான முறையில் அவர்கள் வந்து விதவுட் ஃபியர் ஆர் ஃபேவர், எந்தவித பயமும் இன்றி யாரும் நமக்கு ஹெல்ப் பண்ணணும், அவங்களுக்கு யாருடைய தயவும் தேவையில்லை, அரசியலமைப்புடைய தயவு இருந்தால் போதும் அப்படின்ற அடிப்படையில் நீதி வழங்க வேண்டும் என்ற அடிப்படையில் இந்த ஷரத்துக்கள் எல்லாமே வந்து எழுதப்பட்டது. குறிப்பா எல்லாரும் கேட்கக்கூடிய கேள்வி, ஏன் அவரை வந்து உடனடியாக கைது செய்யல? அவர் நீதிபதியாக இருக்கிறார். ஒரு நீதிபதியை, அதுவும் உயர் நீதிபதி, உயர் நீதிமன்ற நீதிபதி, உச்ச நீதிமன்ற நீதிபதி, அவங்கள வந்து ஜஸ்ட் லைக் that யாரும் போய் அரெஸ்ட் பண்ணிட முடியாது. ஏன்னா it is about independence of the judiciary. உயர் நீதிமன்ற நீதிபதிகளோ உச்ச நீதிமன்ற நீதிபதிகளோ யாராலும் பதவி நீக்கம் செய்ய முடியாது. அவங்க வந்து நீங்க இம்பீச் தான் பண்ணணும். பாராளுமன்றத்தில் 100 எம்பிக்கள் கையெழுத்து போட்டு மோஷன் கொண்டு வந்து அதை பாஸ் பண்ணி 2/3 of both Rajya Sabha and Lok Sabha members அதை வந்து போட்டாதான் இம்பீச்மெண்ட் நடக்கும், இல்லைன்னா இம்பீச் பண்ண முடியாது. எதற்காக இதை செய்திருக்கிறார்கள்னா நீதிபதிகளை வந்து பாதுகாக்க வேண்டும் அப்படின்ற நோக்கில் இதை செய்திருக்கிறார்கள். ஒரு நீதிபதி வந்து விடாப்பிடியாக இப்படிதான் இருப்பேன், இங்கே தான் இருப்பேன் அப்படின்னும் பொழுது சட்டப்படி அவரை வந்து ஒன்றும் செய்ய முடியாது என்ற அந்த சூழ்நிலை தான் இன்னமும் நிலவி கொண்டிருக்கிறது. பாராளுமன்றத்தில் 100 எம்பிக்கள், லோக்சபானா 100 எம்பிக்கள், ராஜ்யசபா அப்படின்னா 50 எம்பிக்கள், இவங்க கையெழுத்து போட்டாதான் அந்த மோஷனை வந்து எடுத்துப்பாங்க. அதன் பின்னர் ஜட்ஜஸ் இன்கொயரி ஆக்ட் என்ற ஒரு சட்டம் இருக்கிறது. அந்த சட்டத்தின்படி ஒன்ஸ் இந்த மோஷன் கையெழுத்து போட்டு 100 பேரோ, லோக்சபாவில் 100 பேரோ, இல்லை ராஜ்யசபாவில் 50 பேரோ சேர்ந்து ஒரு மோஷனை கொடுக்குறாங்க அப்படின்னா ஸ்பீக்கர் கிட்ட, so that motion will be taken up. உடனே அந்த ஜட்ஜஸ் இன்கொயரி ஆக்டில் வந்து அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்கப்படும். உச்ச நீதிமன்ற நீதிபதி, ஒரு ஹைகோர்ட்டுடைய சீஃப் ஜஸ்டிஸ் மற்றும் ஒரு எமினன்ட் ஜூரிஸ்ட், இவங்க 3 பேரும் சேர்ந்து அந்த நீதி அரசருக்கு எதிராக இருக்கக்கூடிய என்ன குற்றம் செஞ்சிருக்காருன்னு சொல்லி அந்த சார்ஜஸ், குற்றத்தை வனைவார்கள். Charges will be frame. அவருக்கு வாய்ப்பு கொடுப்பாங்க, அவர் அதை டிஃபெண்ட் பண்ணலாம். பின்னர் அது ஓட்டளிப்புக்கு விடப்படும். ஒரு சபையில முதல்ல வந்து 2/3 majority of the members present and voting இருக்கணும். இல்லை என்றால் அடுத்த ஹவுஸுக்கு அது போகாது, அங்கேயே it will be defeated. So இதுவரை 4 நீதிபதிகளை வந்து இம்பீச்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அதில் யாரும் I think impeach ஆகலை. சௌமித்ரா சென் மட்டும் ராஜ்யசபால இம்பீச் செய்யப்படுகிறார். திரு வீராசாமி அவர்கள் மேலே அந்த இது வருது, ஆனால் அங்கே இம்பீச்மெண்ட் நடக்கலை. இன்னொரு நீதியரசர் வந்து அவரே ரிசைன் பண்ணிடுறாரு. ஸோ இப்படி நீதிபதிகளுக்கு எதிரான எல்லாமே நடந்து கொண்டு இருக்கிறது. ஸோ இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த அதிகாரம் யாருக்கு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு உயர் நீதிமன்ற நீதிபதியை ஒழுங்குபடுத்தக்கூடிய அதிகாரம் யாருக்கு இருக்குன்னா உச்ச நீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதிக்கு இருக்கு. இதற்கு முன்னால பல நீதிபதிகள் மேல இப்படிப்பட்ட குற்றச்சாட்டுகள் வந்திருக்கிறது. உச்ச நீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதிகளே ஒத்துக்கொண்டிருக்கிறார்கள், லஞ்சம் இருக்கத்தான் செய்கிறது, லஞ்சம் இல்லாமல் இல்லை என்றெல்லாம் ஒத்துக்கொண்டிருக்கிறார்கள். See, all of us are part of the society. So அவங்க மட்டும் நீதிபதிகள் ஆயிட்ட பிறகு தவறே செய்ய மாட்டார்கள் அப்படின்னு சொல்லி யாராலும் வந்து கட்டியம் கூற முடியாது. அப்படி ஒரு சூழ்நிலையில இப்படிப்பட்ட சம்பவங்கள் வந்து அந்த நீதித்துறையின் மீது நமக்கு இருக்கக்கூடிய நம்பிக்கையை தகர்ப்பது போன்ற ஒரு விஷயமாக இருக்கு. ஆனா தயவு செய்து நீதித்துறையின் மீது இருக்கக்கூடிய உங்கள் நம்பிக்கையை துறந்து விடாதீர்கள். இன்றைக்கு இந்தியா ஒரு கான்ஸ்டிடியூஷனல் டெமோக்ரஸியாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. 70 years you have been successfully remained democracy அப்படின்னா அதற்கு வந்து உயர் நீதிமன்றங்களும் உச்ச நீதிமன்றங்களும் அங்கு இருக்கக்கூடிய அந்த நீதி அரசர்களும் மிக மிக முக்கியமான பங்கை ஆற்றி இருக்கிறார்கள். இந்திரா காந்தியுடைய வழக்கு, இப்போ எலக்டோரல் பாண்ட்ஸ் ஸ்கேம், நீதிபதிகள் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ற மாதிரி பல நேரங்களில் தீர்ப்புகளை கொடுக்காமல் இருந்திருக்கலாம். உங்களுக்கு வந்து அவங்க பயஸ்டா இருக்கிறாங்கன்ற ஒரு எண்ணம் தோன்றி இருக்கலாம். ஆனாலும் நம்முடைய நம்பிக்கை நட்சத்திரமாக இந்த அரசியலமைப்பு மீது இந்த அரசியலமைப்பை யாரும் ஜஸ்ட் லைக் that தடுத்து நிறுத்திவிட முடியாது, அதை யாரும் வந்து பைபாஸ் பண்ணி போயிட முடியாது அப்படின்ற அந்த உத்தரவாதத்தை இன்றளவும் நமக்கு கொடுத்து கொண்டிருப்பது இந்த நீதித்துறை தான். ஸோ இப்படி இருக்கக்கூடிய இந்த கருப்பு ஆடுகள் கண்டிப்பாக களையப்படுவார்கள். அதற்காக நம்ம அது என்ன ப்ராசஸ் இருக்கோ அந்த ப்ராசஸ்க்காக நம்ம வெயிட் பண்ணுவோம். அதுவரை தயவு செஞ்சு யாரும் இது இப்படி இருக்கே, இது இப்படி பண்ணிட்டாங்களே, எல்லாரும் equal, all are equal before law அப்படின்னு சொல்லியிருக்கீங்களே, ஆனால் இவங்க என்ன ஈக்குவாலிட்டியா இதுதான் என்று நீங்கள் கேட்பது புரிகிறது. அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய தத்துவம், தாத்பரியம் இதுதான். ஸோ இதை புரிஞ்சுக்கோங்க. கண்டிப்பாக இந்த விஷயத்துல இதன் பின்னால் என்ன இருக்கிறது என்பதை நாம் அனைவரும் கண்டிப்பாக வெளியில வரோம். ஏன்னா உச்ச நீதிமன்றத்துடைய தலைமை நீதியரசர் வந்து இதுல நேரடியாக தெரிவித்திருக்கிறார். வழக்கு அவர் மேல வந்து ஒரு எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி உச்ச நீதிமன்றத்திலேயே வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. அந்த வழக்கும் விசாரணைக்கு வந்திருக்கிறது. கண்டிப்பாக இந்த வழக்கை வந்து பட்டியலிட்டு இந்த வழக்கை விசாரிப்பேன் அப்படின்னு சொல்லி அந்த உத்தரவாதத்தை கொடுத்திருக்கிறார் உச்ச நீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி. ஸோ பொறுத்திருப்போம், என்ன நடக்கிறது என்று பார்ப்போம். இதுக்கு மேல இதை தாண்டியும் வேற என்ன அப்டேட்ஸ் இருக்கோ அது எல்லாத்தையும் I will share it with you. Apart from that, இன்னொரு முக்கியமான கருத்தும் எல்லா இடத்துலையும் வெளியில வந்துட்டு இருக்குது. என்ன அப்படின்னா, பாஜக இந்த விவகாரத்துல கொஞ்சம் அதீத அக்கறை எடுத்துக்கொண்டு செயல்பட்டு கொண்டிருக்கிறது அப்படின்றத பார்க்கும் பொழுது இதை சாக்காக வைத்துக்கொண்டு, அதாவது இப்ப நீதிபதிகளை அப்பாயிண்ட் பண்றது வந்து கலேஜியம் சிஸ்டம், நீதிபதிகள் தான் நீதிபதிகளை நியமனம் செய்கிறார்கள். அதை மாற்றி அரசாங்கம் வந்து நீதிபதிகளை நியமனம் செய்யக்கூடிய அந்த முறையை கொண்டு வர வேண்டும் அப்படின்னு சொல்லி பாஜக துடிப்பது நமக்கு புரிகிறது. அதை ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு சொல்லி பிரசாந்த் பூஷன் சொல்லியிருக்காரு. இதை சாக்காக வைத்து அவர்கள் அதை செய்ய முயற்சிப்பார்கள், அதை தடுத்தாக வேண்டும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காரு. ஸோ அடுத்தடுத்த நாட்கள்ல எப்படி இந்த சம்பவம் திரும்புகிறது, இதை வைத்து என்னெல்லாம் நடக்கிறது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.